தங்க நகை கடனில் புதிய விதிமுறைகள் என்னென்ன புதிய விதிமுறை மாற்றங்கள் வரக்கூடும்? அவசர தேவைகளில் சாதாரண மக்களுக்கு உதவியாக இருக்கும் முக்கிய நிதி சேவைதான் தங்க நகை கடன். இப்போது இந்த சேவையை மேலும் ஒழுங்குபடுத்தும் நோக்கில் புதிய விதிமுறைகள் கொண்டு வரப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மாற்றங்கள் வங்கிகள், நிதி நிறுவனங்கள் மற்றும் மற்ற வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் N B F C மீது பொருந்தக்கூடியவையாக இருக்கும். இவை அனைத்திற்கும் ஒரே மாதிரியான பொது விதிகள் அமல்படுத்தும் திட்டம் குறித்து இந்திய ரிசர்வ் வங்கி R B I ஆலோசனை மேற்கொண்டுள்ளது. இதற்கான டிராக்ட் விதிமுறைகளும் வெளியிடப்பட்டுள்ளன. தங்க நகை கடனில் தற்போது அதிகபட்சமாக தங்கத்தின் மதிப்பில் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை மட்டுமே கடன் வழங்கலாம். கொரோனா காலத்தில் பொதுமக்களுக்கு ஆதரவாக இந்த வரம்பு எண்பது சதவீதம் வரை உயர்த்தப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த தற்காலிக சலுகை நீக்கப்பட்டு முந்தைய எழுபத்தி ஐந்து சதவீதம் வரம்புக்கு மீண்டும் திருப்பப்படுகிறது. மேலும் தங்க நகை தனது சொந்தமானதென்று நிரூபிக்க உரிய உரிமை ஆவணங்கள் வழங்கப்பட வேண்டும். ரசீது இல்லாதவர்களுக்கு அந்த நகை அவர்களுடையதென்று உறுதி செய்யும் வகையில் எழுத்துப்பூர்வமான உறுதிமொழி டிக்ளரேஷன் லெட்டர் வழங்கப்படுகிறது. நகையை வங்கிகளில் அடக்கும்போது அந்த நகையின் எடை, கேரட் மதிப்பு மற்றும் வடிவம் போன்ற அனைத்து விவரங்களும் வங்கியால் நுணுக்கமாக பதிவு செய்யப்பட வேண்டும். இதை உறுதிப்படுத்தும் சான்றிதழும் வங்கியால் வழங்கப்படும். மேலும் தங்க நகைகள் மட்டுமல்லாமல் வெள்ளி நகைகள் மற்றும் தங்க காசுகள் கூட வங்கிகளில் அடக்க முடியும். அதிகபட்சமாக ஒருவருக்கு ஒரு கிலோ தங்க நகைகள் வரை மட்டுமே நகைக்கடன் வழங்க அனுமதியுண்டு. தங்க நகைகளில் மதிப்பீடு இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தை அடிப்படையாக கொண்டு செய்யப்படுகிறது. உதாரணமாக, நீங்கள் பதினெட்டு கேரட் தங்க நகை அடக்கினால் அதன் மதிப்பு இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் பரிமாணத்துடன் ஒப்பிடப்பட்டு கடன் தொகை கணக்கிடப்படும். மேலும் உங்கள் நகை ஏலத்திற்கு விடப்படுகிறதெனில் அதனை சுற்றிய அனைத்து விதிமுறைகள், நடைமுறைகள் மற்றும் தொடர்புடைய தகவல்கள் கடன் ஒப்பந்தத்தில் மிக தெளிவாகவும் விவரமாகவும் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். உதாரணமாக, ஏலம் எப்போது, எந்த நேரத்தில், எங்கு நடைபெறும் என்பது பற்றிய தகவல்கள் முன்கூட்டியே எழுதப்பட்டிருக்க வேண்டும். இவை அனைத்தும் கடனாளிக்கு முன் அறிவிக்கப்பட வேண்டும் என்பதும் முக்கியம். மேலும் நீங்கள் கடன் தொகையை முழுமையாக அடைத்துவிட்டதும் வங்கி அல்லது நிதி நிறுவனம் உங்கள் நகையை ஏழு நாட்களுக்குள் திருப்பி அளிக்க வேண்டும். இந்த காலவரம்பு மீறப்பட்டால், அதாவது ஏழு நாட்களை தாண்டி உங்கள் நகையை வழங்க தவறினால், வங்கி அல்லது நிதி நிறுவனத்திற்கு ஒவ்வொரு தாமத நாளுக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.